என் வாழ்க்கையில எப்பயுமே கஷ்டமாவே இருக்கு. நான் மட்டும் நினைக்கிறது நடக்கவே மாட்டேங்குது. நான் மாணிக்கத்து மேலதான் ஆசையா இருந்தேன். இப்ப என்னன்னா மாணிக்கத்துக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. சரி, மாணிக்கம் தான் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு அஜய லவ் பண்ணா அஜய்க்கும் கல்யாணம் பண்ண பாக்குறாங்க.
சப சப சபா அடியக்களா, சாயந்தரமா விறகு வெட்டலாம்னு சொன்னா கேக்குறீங்களா? இப்படி வேகாத வெயில்ல கூட்டிட்டு போயிட்டு வராளுகளே, தலையெல்லாம் சுத்துது. ஏக்கா, காலையில சமைச்சு முடிச்சிட்டு சும்மா பேசிக்கிட்டு தானக்கா இருக்க போறோம், அதான் போய் வெட்டலாம்னு கூட்டிட்டு போனேன்.
சரி சரி, போனதுக்கு இவ்வளவு விறகு கிடைச்சிச்சுல, வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அக்கா அங்க பார்க்கா, மரத்தடியில செல்லமக்கா மக வாசுகி உட்காந்து மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்கு.
அதானடி, அவங்க அம்மா எதுவும் திட்டிட்டாங்களா? வா என்ன ஏதுன்னு கேப்போம். அடியே வாசுகி, ஏண்டி இந்த மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு கிடக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா தான்.
ஏண்டி இவ்வளவு நேரமும் மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருந்தா என்னைய பார்த்துட்டு என்னமோ சும்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு கிடக்க, என்னடி விஷயம்?
ராணி அக்கா, வெயில்ல வந்தது உனக்கும் தலை சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல, விறக இங்கிட்டு போடுக்கா, சத்த நேரம் மரத்தடியில உட்காந்துட்டு போவான்.
ஆமாக்கா, சத்த நேரம் கிட்ட உட்கார்ந்து இருந்துட்டு போவோம்க்கா. என்னம்மா வாசுகி, ஏன் இப்படி மரத்தடியில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? என்ன இருந்தாலும் அக்காட்ட சொல்லுமா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
பாரு வாசுகி, எதா இருந்தாலும் சொல்லு வாசுகி, நீ சொன்னா தானே தெரியும்.
ஏமா உங்க அம்மா திட்டுனாங்களா, அடிச்சாங்களா?
இல்ல ராணி அக்கா.
அப்புறம் ஏமா அழுகுற? எதா இருந்தாலும் சொல்லுமா.
இப்ப ஒழுங்கா நீ சொல்றியா, இல்லைன்னா உங்க அம்மாட்ட போய் சொல்லவா உங்க மக மரத்தடியில உட்காந்துக்கிட்டு அழுகுதுன்னு? என்ன விஷயம் சொல்லு.
அது வந்து அது
என்ன எதுவும் லவ் மேட்ரா?
அடியே, சின்ன பிள்ளைகிட்ட என்ன பேச்சு பேசுற, சும்மா கெடடி.
அக்கா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும்க்கா, நீ அந்த காலத்து ஆளு மாதிரியே இன்னும் இரு, செத்த நேரம் அமைதியா இருக்கா. வாசுகி சொல்லுமா.
ஐயோ வாசுகி அழுகுறாளே. அடியே வாய மூடிக்கிட்டு இருடி. சின்ன பிள்ளைகிட்ட ஏதோ கேட்கவும் அழுகுது போல இருக்கு. அவங்க அம்மாட்ட நல்லா மாட்டி விட போகுது இந்த புள்ள.
வாசுகி ஏமா அழுகுற, சொல்லுமா அக்காட்ட.
அது வந்து அது நான் ஒரு ஆளை விரும்புறேன்.
என்ன ராணி அக்கா ஆன்னு வாய திறக்கிற? அதான் சொன்னேன்ல எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு.
இந்த சின்ன பொண்ணு பார்க்கத்தே பேக்கு மாதிரி இருக்கு, அவளுக்கு எல்லாம் தெரியுதே. அடியே வாசுகி, என்னடி சின்ன பிள்ளையா இருந்துகிட்டு இப்படி எல்லாம் பண்ணலாமா? உங்க அம்மாக்கு தெரிஞ்சா உன் முடி ஆஞ்சு புடுமே.
எங்க அம்மாக்கெல்லாம் தெரியாது.
சரி சரி அழுகாதடி. நீ அந்த பயல விரும்புற, அந்த பயலும் உன்னைய விரும்புறான் தானே?
ஆமா சின்ன பொண்ணக்கா.
அப்புறம் எதுக்குடி அழுகுற?
அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க போல இருக்கு.
அப்பன்னா உங்க அம்மாட்ட சொல்ல வேண்டியதானடி? உங்க அம்மா ஏதாச்சும் செய்வாங்கல்ல, உங்க வீட்ல போய் பேசுவாங்கல்ல.
எனக்கு பயமா இருக்கு எங்க அம்மாட்ட பேசுறதுக்கு. எங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ஏடி, உங்க அம்மா மேல இவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் என்னடி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்குற? பாவம் உங்க அம்மா, உன்னை வளர்க்கறதுக்கு உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? 100 நாள் வேலையில நாங்கெல்லாம் மரத்தடியில உட்கார்ந்து கதை விட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா உங்க அம்மா உட்காரவே செய்யாதடி, மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துக்கிட்டே கிடக்கும். எப்படிடி இவ்வளவு தைரியம் வந்துச்சு? இதெல்லாம் கேட்டா உங்க அம்மா தாங்குமா? மனசு உடைஞ்சு போயிருமே.
ஏக்கா விடுக்கா விடுக்கா, இந்த காலத்து பிள்ளைங்க இப்படித்தான் இருக்கும். இது வாலிப வயசு.
அட போடி, அந்த காலத்துல எல்லாம் நான் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டேன், ஒரு ஆம்பளைய பார்த்து கூட பேச மாட்டேன். இவ என்னன்னா லவ் குவ்வுன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு திரியிறா. சரிடி வாசுகி, அந்த பையன் எந்த ஊரு?
அது வந்து அது
சொல்லு வாசுகி, எங்கிட்ட தானே சொல்ற? உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நாங்க தான் உதவி பண்ணணும், ஒழுங்கா சொல்லு.
இந்த ஊரு தான். பரவாயில்லையே, செல்லம்மாக்காக்கு உள்ளூருக்குள்ளேயே சம்பந்தம் அமைய போகுது. அட சும்மா இரு வசந்தி, அவங்க அம்மா இதெல்லாம் ஒத்துக்காது. என்னக்கா இப்படி சொல்ற? மகளுக்கு பிடிச்சிச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே? ஏமா வாசுகி, உங்க குடும்ப சூழ்நிலை உனக்கு தெரியும், இப்படி லவ் குவ்வுன்னு போய் விழுகிறது ஏமா இப்படி பண்ற? ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அழுது என்ன செய்யறது?
சரி சரி, இவ்வளவு போட்டு எதுக்கு கிழிச்சுக்கிட்டு கிடக்கீங்க? சரி, ஆக வேண்டிய அடுத்த வேலைய பாப்போம்.
ஆமாண்டி, வீட்ல நிறைய வேலை கிடக்கு, வா போவோம்.
அக்கா நான் அதை சொல்லலக்கா.
வேற என்ன டி?
என்ன ராணி அக்கா, இந்த புள்ள மரத்தடியில உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கு. விரும்பின பையனுக்கு கல்யாணம் வேற வைக்க போறாங்களாம். இந்த புள்ள ஏதாச்சும் ஒண்ணு இன்னும் செஞ்சுக்கிற போதுக்கா, நம்ம தானே உதவி பண்ணணும்.
இங்க பாருடி, இதுல எல்லாம் நான் தலையிட மாட்டேனே.
எனக்கு அவங்களுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா நான் செத்து போயிருவேன்.
ஏய், ஏம்மா இப்படி பேசுற? இப்படியே பேசாதம்மா, அழுகாத. உங்க அம்மாட்ட சொல்லி ஏதாச்சும் முடிவு பண்ணுவோம், அழுகாத.
எங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க.
இந்தாம்மா, இப்படி அழுதுகிட்டு இருக்கியே. சரி, உன்னை விரும்பினானே அந்த பையன், அவன் என்ன சொல்றான்? அவங்க அம்மா பார்த்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க போறானா?
இல்ல, அவங்க என்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை ஒரு கோயில்ல வச்சு கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
அதான் அந்த பையன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு முடிவா இருக்கான்ல, அப்புறம் எதுக்கு அழுகுற?
என்னை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் அவங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. எங்க அம்மாட்டையும் சொல்ல முடியல. நான் யார்கிட்ட தான் சொல்றது?
இங்க பாரு வாசுகி, நீ ஏன் அழுகுற? அந்த பையன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான்ல, ஒரு கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இதுக்கு ஏன் உட்கார்ந்து அழுதுகிட்டு கிடக்க? என்ன வசந்தி இப்படி சொல்ற? கல்யாணங்கிறது விளையாட்டா? கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிறு, யோசிச்சு செய்ய வேண்டிய விஷயம்.
அக்கா யோசிச்சுக்கிட்டு இருந்தா அந்த பயலுக்கு அவங்க அம்மா கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க, பரவாயில்லையா?
அடியே, இப்ப என்ன தாண்டி செய்யறது? செல்லம்மாக்கிட்ட சொல்றேன்னு சொன்னாலும் இந்த புள்ள ஒத்துக்க மாட்டேங்குது. வேற என்ன செய்யறது?
அக்கா இந்த புள்ள நம்மள நம்பிதே இவ்வளவு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கு, நம்ம தான் உதவி பண்ணணும்.
நம்ம என்னடி உதவி பண்ண முடியும்?
விரும்புற பயலுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்.
ஆத்தாடியோ, கல்யாணம் முடிச்சு வைக்கவா? எம்மாடி, முடியாதுமா.
அக்கா நம்ம மட்டும் இந்த புள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வைக்காட்டி இந்த புள்ள ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிறங்கக்கா. அந்த பயலுக்கு அவங்க அம்மா பொண்ணு பார்த்ததையே கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க, அவ்வளவுதான் நடக்கும்.
என்னடி இப்படி சொல்ற? அடியே சின்ன பொண்ணு, இதுல எல்லாம் நம்ம தலையிட வேணாம்டி, பெரிய பிரச்சனை ஆயிர போகுது.
ஏக்கா என்ன பிரச்சனை வந்துற போது, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம்க்கா.
இவ என்னத்தையோ சொல்லிக்கிட்டு கிடக்கா. சரி பாப்போம்.
இங்கே பாரு வாசுகி, கவலைப்படாத, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம், உனக்கு நாங்க தான் கல்யாணம் பண்ணி வைப்போம், கவலைப்படாம இரு.
சின்ன பொண்ணுக்கா, உண்மையாவே நீங்களாம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
அழுகாத புள்ள, நாங்க இருக்கோம் சொல்றோம்ல.
இந்த புள்ளைக்கு நம்பிக்கை இல்ல போல இருக்கு, அதான் அழுகுது. சத்தியமா சொல்றோம், உனக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைப்போம், அவ்வளவுதான்.
சரிடி வாசுகி, இந்த ஊரு பையன் சொன்னியே, யாரடி அது? அதானே, யார் அந்த பையன்?
அது அது வந்து
சொல்லு வாசுகி டக்குன்னு.
அது அஜய்.
இந்த பேரு எங்கேயோ நான் கேள்விப்பட்ட மாதிரில இருக்கு. அவங்க அம்மா பேரு என்னம்மா?
அவங்க அம்மா பேரு சரோஜா.
என்னது, சரோஜாக்கா மயனா? ஆத்தாடியோ.
என்ன புள்ள வாசுகி, புடிச்சாலும் புடிச்ச புளியங்கொம்பையில புடிச்சிருக்க. நினைச்சேன், அன்னைக்கே நினைச்சேன், மாங்காய் மரத்துல நின்று நீ மேல இருந்து விழுகிறப்ப அவன் கேச்சு புடிச்சானே, அன்னைக்கே நினைச்சேன் இப்படி ஏதாவது உங்களுக்குள்ள இருக்கும்னு.
அடியே வாசுகி, அந்த சரோஜா சரியான ஆளுல, அவங்க மயனியா விரும்புன?
ஆமா.
அதான் நீ எங்க வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருக்கும் போது சுத்தி சுத்தி வருவானா, இப்ப தானே புரியுது. செல்லம்மாக்கா அதிர்ஷ்டசாலிதே, மகக்காரி பெரிய புளியங்கொம்பத்தானே புடிச்சிருக்கா, கசக்கவா செய்யும். அடியே சும்மா இருடி, இவ ஒருத்தி கிடக்க மாட்டா. இதுல எல்லாம் நான் தலையிட மாட்டேன்ப்பா. நான் தலையிட்டேன்னா அந்த சரோஜாக்கா என் கொண்ட முடிய அறுத்து புரும். நானா வரலப்பா. ராணி அக்கா வரலைன்னா நானும் வர மாட்டேன்.
ஏக்கா என்னக்கா இப்படி சொல்ற? இவ்வளவு நேரம் கதை கதையா இந்த புள்ள சொல்லிச்சு, அப்பெல்லாம் தலையை ஆட்டி போட்டு இப்ப வரமாட்டேன்னு சொல்ற. கல்யாணம் மட்டும் முடியலன்னா வச்சுக்கோ, இந்த புள்ள ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா ஆவியா வந்து உங்க வீட்டத்தையும் சுத்தம் பாத்துக்க.
ஏடி, அதுக்குன்னு அந்த கிளி வாங்கி சாக முடியாதடி.
ஏக்கா, நம்ம தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறோம்னு அந்த சரோஜாக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் தெரியாதுக்கா. நம்ம கல்யாணத்திலேயே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம். வீட்டுக்கு போறப்ப இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போகட்டும்.
என்னமோ எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதக்கா, இந்த புள்ள நம்மள நம்பிதானே இவ்வளவு விஷயம் சொல்லுச்சு. நம்ம தானே உதவி பண்ணணும்.
ராணி அக்கா சின்ன பொண்ணு சொல்றதையும் சரிதே. நம்ம கோயிலே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம். அவங்க ரெண்டு பேர் மட்டும் சரோஜாக்கா வீட்டுக்கு போகட்டும். நம்ம ஏன் கல்யாணத்தை நடத்தி வச்சோம்னு தெரியாதுக்கா. என்னமோ சொல்றீங்க, என்னைய வம்பள வம்பள மாட்டி விட்டு போறாதீங்கடி.
அதெல்லாம் ஒரு வம்பளையும் மாட்ட மாட்டோம்க்கா. வாசுகி பயப்படாதம்மா, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம். உன் கல்யாணத்தை நாங்க தான் நடத்தி வைப்போம். அஜய்கிட்டையும் சொல்லிருமா.
ம், சரிக்கா.
அடியே வாசுகி, மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறீங்கடி. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதாச்சும் பண்ணி தொலையாம.
இல்ல ராணி அக்கா, அவங்க அம்மா ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒரே மேடையில தான் வைக்கணும்னு ஆசையா இருக்காங்களாம். அதனால மாணிக்கத்து கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம்க்கா.
ஆமா, அப்படிதான் சொல்லாதவா. மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி நீங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதானே. இப்ப ஏதாச்சும் பண்ணி பிரச்சனை ஆயிர போதுமா?
அக்கா, அந்த சரோஜாக்கா நம்மட்டையும் சொல்லத்தானக்கா செஞ்சுச்சு. மாணிக்கத்துக்கும் அஜய்க்கும் ஒரே மேடையில வச்சு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லத்தானே செஞ்சுச்சு.
அப்பன்னா அஜய்க்கும் வாசுகிக்கும் முன்னாடியே கல்யாணம் பண்ணணுமாடி?
ஆமாக்கா, அதான உலக வழக்கம்.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடி, பக்கத்துல மட்டும் நான் நிக்கிறேன்.
நீ சும்மா இருந்தாலே போதும்க்கா, ஒன்னும் செய்ய வேணாம்.
அப்ப கூடிய சீக்கிரமே வாசுகிக்கும் அஜய்க்கும் கல்யாணமா?
ஆமா வசந்தி அக்கா, இந்த புள்ளைக்கு வாக்கு கொடுத்துருக்கோம்ல, நிறைவேத்த வேணாமா?
வாசுகி கண்ணை தொடச்சிட்டு சிரிமா, அதான் நாங்கெல்லாம் உனக்கு துணையா இருக்கோம்னு சொல்லிட்டோம்ல, சிரி.
கல்யாண வானில் போகும் மேகம் ஊர்கோலம், கண்ணோடு தானே கண்ணாடி பார்க்கும் ஆகாயம், அழியாதது காதல் கோலம், ஓயாமலே கேட்கும் காதில் மேல நாயனம்.
இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கு.